தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் கேஜிஎஃப் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend A John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்த போகிறோம். எனக்கு கேஜிஎஃப் பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் கேஜிஎஃப் ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி கேஜிஎஃப் மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
காங்கிரஸ் போன வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் காங்கிரஸ் தானே ஓட் போட்டீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வருதா? பஸ் ஃப்ரீ இருக்குதா?
எல்லாம் கரெக்ட் தான்.
கரண்ட் பில் ஃப்ரீ வருதா? ரேஷன் காசு வருதா? இந்த வாட்டி எம்பி எலெக்ஷன் நீங்க காங்கிரஸ் ஓட் போட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் வருது. பச்சை பசங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வருது. விவசாயிங்களுக்கு கடன் தள்ளுபடி ஆகும். மற்றபடி இந்த டெய்லி வேஜ் வில்லேஜ் சைடு அவங்களுக்கு இரநூறுபாலேருந்து நானூறுரூபா ஆகுது. நீங்கள் காங்கிரஸ் ஓட் போட்டீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு நம்ம சுற்றிக்கிற எல்லாருக்கும் நல்லதாகும். காங்கிரஸ் ஓட் போடுறீங்களா?
காங்கிரஸ் தான் போடுறது.
அவங்க காங்கிரஸ்
நம்பர் ஒன்று கை சிம்பல், கைக்கு ஓட் போடணும்.
குத்துங்கிறாங்க, அரிசி காசு கொடுக்குறாங்க, கரண்ட் பில்லு
கரண்ட் பில்லு
அதெல்லாம் நான் காங்கிரஸ்
ரெண்டாயிரம் ரூபாய்
காங்கிரஸ் ஓட்டு போட வச்சு எங்களுக்கு அந்த இது நடந்துங்க சார்.
ம் அவ்வளோதான்.
கை சிம்பல் நம்பர் ஒன்னு கௌதம், கை சிம்பல் ஓட் போடு. ஏழைங்களுக்கு எதனா நல்லதாகும்.
இவர் பேர் கௌதம், கை சிம்பல் ஓட் போடுங்க. ஒன்றாம் நம்பர் சிம்பல் அது பார்த்துங்க. எப்பவுமே ஒன்றாம் நம்பர் தான் மெயின். அதுக்கு நேராக கை சிம்பல் வரும், அதை பார்த்து நீங்கள் ஓட் போடணும். ரெண்டாவது வந்துட்டு இவங்க நல்லது பண்ணிக்கிறாங்க ரொம்ப. இந்த முறை வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரூபா வருதா, பஸ்ஸு ஃப்ரீ ஆச்சா? அதே மாதிரி நம்மளுக்கு இந்த விவசாய கடனெல்லாம் ரத்து செய்கிறாங்க.
கே வி கௌதம் கை சிம்பலுக்கு ஓட் போடுங்க.
ஓட் போடுங்க.
காங்கிரஸ் ஓட் போடுமா? மாதம் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வந்தேன் இல்லை, கேரண்டி கார்டு கொடுத்தோம் இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய் வருதா? ரேஷன் காசு காசு வருதா? பஸ்ஸில் ஃப்ரீயாக தானே போகிற, கரண்ட் பில் ஃப்ரீ இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த வாட்டி நீ எம்பி எலெக்ஷனுக்கு ஓட் போட்டீங்கன்னா வருஷத்துக்கு உனக்கு ஒரு லட்ச ரூபாய் வரும். ஒரு ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு, பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வரும். ப்ளஸ் நம்ம வீட்டில் படிச்சுக்கிற பசங்க ஐடிஐ டிகிரி பண்ணிக்கிற பசங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வரும். க இவங்க இந்த விவசாயிங்கிறது கடன் தள்ளுபடி ஆகுது.
நம்பர் சொல்லுப்பா.
அப்புறமா வந்து இது கூலி தினக்கூலி வேலை செய்கிறாங்க பாரு கவர்மெண்ட் வில்லேஜ் சைடு, அவங்களுக்கெல்லாம் இரநூறுபாங்கிறது நானூறுரூபா ஆகுது. அதனால நம்மளுக்கும் நல்லதாகும். நீ காங்கிரஸ் ஓட் போட்டினா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே நல்லதாகும். அதனால தயவு செஞ்சு காங்கிரஸ் ஓட் போடணுமா? போடுறீங்களா?
போடுறாண்ணா.
சரி. கௌதம் ஒன்னாம் நம்பரு கை சிம்பல் ஓட் போடுங்க காங்கிரஸ்.
வருது, ரெண்டாயிரம் ரூபாய் வருதாண்ணா. அந்த இது பண்ணுறோம் நாங்கள். அவர் சொல்கிற மாதிரி தான் போன வாட்டி கூட.
ரூபா மேடம் போட்ட மாதிரி இந்த நிமிடம் கைக்கு ஓட்டு போடுங்க.
ஆ சரி.
ஓகே.
ரேஷன் காசு வந்துனுக்குதா?
சொல்லு அவர்தான்.
வருதா? கரண்ட் பில்லு ஃப்ரீ இருக்குதா? இது இது ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இருக்குது இல்லக்கா, அது கூட எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்து வரும்.
வருதுன்னு சொல்லு. மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்னு சொல்லு.
அப்புறம் நம்ம வீட்டில் படிச்சு டிப்ளமா டிகிரி பண்ணிக்கிற பசங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வருஷத்துக்கு. விவசாயிங்கிறது கடன் தள்ளுபடி ஆகுது. தினக்கூலி செய்கிறாங்க பாரு வில்லேஜ் சைடு, அவங்களுக்கு இரநூறுபா வந்து நிற்குது. இப்போ இப்போ கவர்மெண்ட் வந்துச்சுன்னா நானூறுரூபா வரும்.
இப்போ நானூறுரூபா.
ஸோ நம்ம எதுக்கு ஓட் போடணும்?
கைக்கு தான், கைக்கு தான் காட்டுங்க காட்டு.
சிம்பிள் ஓட் போடு. அங்கே பார்த்து சொல்லு, ஓட்டு எதுக்கு போடுறேன்? காங்கிரஸ்.
எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போடுறேன்னு சொல்கிறீங்க நீங்கள்?
காங்கிரஸ் ஆட்சி நல்லா இருக்கு, அவருக்கு நான் ஓட்டு போடுறேன்.
ம்.